ஆராதனை ஆராதனை உமக்கே ஐயா. ஆராதனை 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 உமக்கே ஐயா. துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரரே, தூயவரே எந்தன் துணையாளரே. துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, மகிமையே எந்தன் மணவாளனே. எந்தன் கால்கள் சறுக்கிடும் போது விரைந்து தாங்கும் கிருபை உமது சிறகுகளே எந்தன் அடைக்கலம் ஐயா. எந்தன் கால்கள் சறுக்கிடும் போது விரைந்து கால்கள் நடுங்கிடும் போது செட்டைகள் எனக்கு அடைக்கலம் ஐயாம். மறைவிடமே எந்தன் தாவரமே, அடைக்கலமே நீரே ஆதாரமே. மறைவிடமே எந்தன் தாவரமே, அடைக்கலமே நீரே ஆதாரமே. ஆதாரமே ஆராதனை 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 உமக்கே ஐயா. ஆராதனை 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 உமக்கே ஐயா. துதிக்கும் கனத்துக்கும் பாத்திரரே, தூயவரே எந்த துணையாளரே. துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, மகிமையே எந்த மணவாளரே. பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து வாசிக்கலாம். ஒன்னிலிருந்து நாலு வசனங்கள் வாசிக்கலாம்.
நான் பிரதானமாய் சொல்லுகிற
நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும்.
புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ளவருக்காகவும்
நாம் எல்லா பக்தியோடும் நல்ல ஒழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும்.
அப்படியே செய்ய வேண்டும். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவிலே வளரவும் அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயு சபைக்கு எழுதுகிற பொழுது நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவென்றால், பிரதானமாய் சொல்லுகிறதான ஒரு புத்தி உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு சொன்னாக்கா, எல்லா மனுஷருக்காகவும் நம்ம எதிர்க்கிற மனுஷனாக இருந்தாலும் சரி, துன்பப்படுத்துகிற மனுஷனாக இருந்தாலும் சரி, நமக்கு துன்பத்தையே கொடுக்கிற ஒரு மனுஷனாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து விரோதமாக எழும்புகிற ஒரு மனுஷனாக இருந்தாலும் சரி, எல்லாரும் எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும் என்று புத்தி சொல்லுகிறார். அல்லேலூயா. யாருக்கு யார் சொல்றாரு? அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயு சபைக்கு சொல்றாரு. அருமையான தேவ ஜனங்களே, நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் எல்லா மனுஷருக்காகவும் நாம் என்ன பண்ணணுமா? வேண்டுதல் பண்ணணும், ஜெபம் பண்ணணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான் என்ன? எதிரிகளை நேசிக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ, பரிசுத்த ஆவியானவர் வேதத்தின் மூலமா என்ன நமக்கு அறிவுறு அறிவுறுத்துகிறாரோ, வேதத்தின் மூலமா என்ன நமக்கு புத்தி சொல்லுகிறாரோ, அதன்படி கேட்டு நாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய சித்தமா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால தான் உலகத்தில் இருக்க எல்லா மனுஷனை காட்டிலும் நம்ம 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 தான் அழைச்சிருக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. அவருக்கு சித்தமானவர்களை அழைக்கிறார். உலகத்தில் அநேக பேர் இருக்காங்க, எவ்வளவு கோடிக்கணக்கான ஜனங்க இருக்காங்க. ஆனா குறிப்பிட்ட ஆட்களை ஏன் தெரிந்து கொள்கிறார் சொன்னா, தேவனுடைய சித்தத்தை இந்த உலகத்துல நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி நம்மை அழைத்திருக்கிறார். எல்லா மனுஷனுக்காகவும் இவர் தான் இல்ல, கீழ் ஜாதி மேல் ஜாதி பணக்காரன் ஏழை யாரும் கிடையாது. எல்லா உலகத்துல வாழ்கிறதானே தேவன் கொடுத்த அந்த ஜீவனை பெற்றிருக்கிறதான எல்லா மனுஷருக்காகவும் நாம் என்ன பண்ணணுமா? விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயு சபைக்கு எழுதுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது இரண்டாவது வசனம், நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைலுள்ள அமைதுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே நம்ம ஜெபம் பண்ணணும். காரியங்கள் தேவனுக்கு விருப்பமான காரியங்கள் நாம் செய்யும் போது, தேவன் என்ன நினைக்கிறாரோ அந்த நினைவுகளை அறிந்து நாம் செயல்படும் போது இந்த உலகத்துல அது அவருக்கு எப்படி இருக்குதா? நன்மையும் பிரியமா இருக்குதான். செய்கிற காரியங்கள் தேவனுக்கு நன்மை உள்ளதா இருக்க வேண்டும். நாம் செய்கிற காரியங்கள் தேவனுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்க வேண்டும். அது அவருக்கு பிரியமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப பிரியமாய் வாழ ஒரு பிள்ளை ஒரு பெற்றோருக்கு பிரியமா இருக்குவது பெற்றோர் விரும்புவதான ஒரு காரியம், ஒரு ஆசை. அல்லேலூயா.
பெற்றோருக்கு என்ன பண்ண, பிள்ளைகள் பிரியமா இருக்கணும், என் பிள்ளை பிரியமா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ தகப்பனுக்கு முன்பதாக நாம் அவருக்கு எப்படி நடக்க நடந்து கொண்டால் அவருக்கு பிரியமா இருப்போம் இருக்கும் என்று சொல்லி நாம் நினைத்து அதன்படி வாழ வேண்டும் என்று சொல்லி தான் தேவன் விரும்புகிறார். சொந்தங்கள் ரட்சிக்கப்படணும், என் இரத்த கலப்புகள் ரட்சிக்கப்படணும். முன் பிதாக்கள் எத்தனை பேர்கள் சாபத்திலையும் பாவத்திலையும் அந்த அநியாயத்திலையும் வாழ்ந்து மரித்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ வருகிறான சந்ததி, என்னுடைய சின்ன சின்ன பந்துக்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணும், தேவ சமூகத்துக்கு வரணும், ஆண்டவருடைய பாதத்திற்கு வரணும், தேவனை மகிமைப்படுத்தணும், தேவனுடைய ராஜ்யத்திற்கு நான் போகிற போல என் சொந்தங்கள் எல்லாம் வர வேண்டும் சொல்லி நாம் என்ன பண்ணணும்? முதல்ல ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறாரு. அந்த சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் நாம் பூமியில நம்மளை வச்சிருக்கிறாரு. பரலோக ராஜ அந்த ஒரு வைராக்கியம் நமக்குள்ளே வரும் ஆன சொன்னால் தேவனுடைய சித்தம் இந்த உலகத்தில் சீக்கிரமாய் நிறைவேறும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒவ்வொருவருக்குள்ள அந்த வைராக்கியம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், தேவனுடைய சித்தம் சீக்கிரம் நிறைவேறும். உபாகமம் ஆறு ஆறு வாசிங்க.
இருதயத்தில் இருக்க கடவது.
இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்திலே இருக்க கடவது. அல்லேலூயா. என்ன வார்த்தை? எல்லாருக்காகவும் வேண்டுதல் பண்ணணும், எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணணும், எல்லாருக்காகவும் ஸ்தோத்திரம் பண்ணணும், எல்லாருக்காகவும் விண்ணப்பம் பண்ண வேண்டும். இந்த கட்டளையை உன் இருதயத்தில் என்ன பண்ணணுமா? இருக்கணும். அது மாத்திரமல்ல, தேவனுக்குள்ளாக நாம் வைராகியம் உள்ளவர்களாய் மகிமை தேவன் நாமும் மகிமைப்படத்தக்கதாக ஒரு வைராகியம் உள்ளவர்களாக உலகத்தில் வாழ வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படிதான் அந்த கொர்நேலியு வாழ்ந்தாரு. தேவனுக்கு முன்பதாக அவர் பயந்தவனாய், குடும்பம் முழுவதுமாக பயந்தவனாய் காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, அவனுக்கு உண்டான எல்லாவற்றிலிருந்தும் தான தர்மங்களை செய்தான். அல்லேலூயா. ஆகையினால் தான் அவனுடைய தர்மங்களும் அவனுடைய ஜெபமும் பரலோகத்தில் எட்டப்படுவதை பார்க்கிறோம். இந்த வேளையிலும் நாம் தேவனுக்கு முன்பதாக நாம் ஒருமனப்பட்டவர்களாய் ஜெபிக்கும் போது கர்த்தர் எல்லாவற்றிலும் குடும்பத்தின் தேவையானாலும் சரி, நம்ம உபத்திரவம், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் நம்மை சூழ்ந்து வந்தாலும் எல்லாவற்றிலும் விடுதலை கொடுக்கிறது ஜெபம் மாத்திரமே. அல்லேலூயா, அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஜெபம் அவருக்கு பிரியமா இருக்கிறது சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகையினால் நாம் ஜெபிப்போம். கர்த்தர் கர்த்தருடைய நாமத்தை இந்த உலகத்தில் பிரஸ்தாபப்படுத்துவோம். அநேகரை தேவனுக்கு முன்பதாக நாம் ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.